Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் டீ கடையிலலாம் இருக்கிற அந்த போண்டா, டீ கடைக்கு போனாலே அந்த போண்டா தான் நம்ம கண்ணில் தென்படும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த போண்டா வீட்டிலேயே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து செய்கிறேன். அதை வந்து நீங்களும் பார்த்து அதே மாதிரி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எப்படி போண்டா செய்வீங்கங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த போண்டா வந்துட்டு நீங்கள் எப்படி செய்வீங்கங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வந்து போண்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்த்தலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒரு இரநூறு கிராம் இது இரநூறு கிராம் கடலை மாவு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த இரநூறு கிராம் மாவுக்கு வந்து வீட்டில் பச்சரிசி மாவு, இதாவது இடியப்ப மாவு வீட்டில் இருந்துச்சு. அந்த இடியப்ப மாவு ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் அளவு இப்போதைக்கு. இப்போ இதை வந்து மாவு வந்து நம்ம எப்படி கலக்கலான்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இப்போ வந்து இந்த இரநூறு இரநூறு இது ஒரு நூறு அரிசி மாவு, முந்நூறு கிராம் இப்போ வந்து மாவு. இந்த மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இது ஒரு கால் கிலோவுக்கு அதிகமாக தான் இருக்கும். வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்துட்டு ரொம்ப பொடி பொடியாக இல்லாமல் இது மாதிரி நீட்டு நீட்டாக இது மாதிரி இது மாதிரி அரிஞ்சிக்கோங்க. இது மாதிரி இருந்தாக்கா ஓகே, இது மாதிரி அரிஞ்சு வச்சிங்க. கருவேப்பிலை மல்லி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு வந்து சும்மா அப்படியே தோலோடையே நசுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து பொடியாக அது மாதிரி நுணுக்கி நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகா நல்லா காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகா நான் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு, தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது வந்து ஆப்ப சோடாப்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். சோம்பு வந்து ஒன்று ரெண்டாக நுணுக்கி வச்சுருக்கேன். சோம்பு வந்து நீங்கள் முழுசாக போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய், அவ்வளோதான். நம்ம ஃபஸ்ட்டு மாவு வந்து இப்போ கலந்துடலாம். இப்போ மாவு கலந்துடலாம். வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயத்தை இது மாதிரி நல்லா வந்துட்டு பிணைஞ்சி விட்ருங்க. பச்சை மிளகாய் எல்லாம் இதில் போட்டுடலாம். சோம்பு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க. ஏன்னா வெங்காயம் அப்படியே வந்துட்டு நம்ம அரிஞ்ச அப்படியே அந்த பொசிஷன்லேயே இருக்கும். இது மாதிரி கலந்துட்டோம்னா ஒன்று ஒன்றா பிரிஞ்சு வந்துடும். இந்த பாருங்கள், இது மாதிரி. அடுத்து மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இது கடைத்தூள் தான், வீட்டில் உள்ள தூள் இல்லை, இது கடைத்தூள். இது காரம் எப்படி இருக்குன்னு தெரில, அதில் தான் நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள், இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வந்து ஆப்ப சோடாப்பு போடணும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு அந்த பேக்கிங் சோடாப்பு மாதிரி இருந்ததுன்னா அதை கூட போட்டுங்க. ஆனால் அது போட்டு தாங்க ஆகணும். போடாமல் இருந்தாக்கா நான் அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த க அந்த கடையில் உள்ள டேஸ்ட்டு வராது. நான் இதில் போட்டுக்கிறேன் கொஞ்சமாக. இப்போ பாருங்கள், இந்த பாருங்கள், கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இதை பிணைஞ்சி விட்டுறலாம். அப்போ தான் வந்துட்டு இந்த மசாலா, காரம், உப்பு எல்லாமே இந்த வெங்காயத்துலலாம் நல்லா சேர்ந்துடும். அதுக்காக தான். அதுக்கப்புறம் மாவு கொட்டிக்கலாம். இப்போ மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவு போட்டுக்கலாம். அடுத்து கடலை மாவையும் போட்டுடலாம். கடலை மாவு எண்ணெய் வந்து பாருங்கள், எண்ணெய் வந்து நான் சூடு பண்ணியிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூனு வந்துட்டு எண்ணெய் வந்து நான் சூடு பண்ணியிருக்கேன். அதையும் இதில் ஊற்றிடலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். கையை வந்து டக்குன்னு வச்சிடாதீங்க. இப்போ கையால் பிணையலாம். ஓரளவுக்கு வந்துட்டு சூடு போயிடுச்சு. இப்போ மாவு பிணைஞ்சிடலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப வந்து மாவு வந்துட்டு சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி அழுத்தம் கொடுத்தெல்லாம் பிணைய வேணாம். நார்மலாகவே அப்படியே ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. மாவு உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகம் ஊற்றிட்டிங்கன்னா நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். கொஞ்சமாக அரிசி மாவு கலந்துங்க.
இது வந்து மாவு ஊற வைக்கலாம் கூடாது, சோடாப்பு போட்டிருக்கோம் அதில். அதனால் வந்துட்டு நம்ம மாவு பிணைஞ்ச உடனே நம்ம போட்டுடலாம். இல்லைன்னா எண்ணெய் குடிக்கும் உங்களுக்கு. சோடாப்பு போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். கடல மாவு மட்டும் அடியில் அப்படியே பிடிச்சிரும் கொஞ்சம் கொஞ்சம், அவ்வளோதான். பாருங்கள், ரொம்பவும் தண்ணியாக இல்லை. இப்படி எடுத்து இப்படி எடுத்து போட்டோம்னா இப்படி இருக்குது. பாருங்க, இப்படி எடுத்து போட்டால் இப்படி அவ்வளோதான். இதுதான் கரெக்டான பதம். எண்ணெயை வந்து அடுப்பில் வச்சிட்றேன். ரொம்ப திக்காக வச்சுக்கிட்டிங்கன்னா உள்ளே வந்துட்டு அப்படியே ரொம்ப அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே மட்டும் வெந்துடும், உள்ளே வேகாது. இதுதான் கரெக்டான பதம். இப்படி எடுத்து இப்படி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இருந்துருங்க, இப்படி இப்படி போட்டிங்கன்னா அப்படி விழுவும். ஓகேங்க, இப்போ நம்ம வந்து போண்டா போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ரொம்ப கொதிக்க கொதிக்க எண்ணெய் இருக்க வேணாம். மாவும் ரெடி, எண்ணெயும் ரெடி. இப்போ போட்டுடலாம். கையில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நீங்கள் உங்களுக்கு எப்படி சைஸு தேவையோ அது மாதிரி போட்டுங்க. இப்படி எடுத்துக்கிட்டு இந்த விரலால் இந்த விரலால் அப்படி தள்ளினீங்கன்னா அப்படி விழுந்துடும், அவ்வளோதான். நான் ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கேன் அடுப்பு. ஏன்னா வந்துட்டு மாவு வந்து உள்ளே வேகணும். அதனால் எண்ணெய் சட்டி சின்ன எண்ணெய் சட்டியாக இருக்கிறதுனால ரொம்ப போட முடியல. அதில் இதில் போட்டுருவோம். போட்ட உடனே திருப்பாதீங்க. பாருங்கள், எண்ணெய் சட்டி வந்துட்டு சின்னதாக இருந்ததில் கோணிக்கிட்டு போயிடுச்சு. பரவாயில்ல, நம்ம வீட்டில் தானே சாப்பிட போகிறோம். கடையிலையும் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்படி தான் போண்டா போட்டு வச்சுருப்பாங்க. ரவுண்டாக வந்துட்டு அழகாக தான் வேணும்னு அவசியம் இல்லை. எப்படி வேணாலும் நம்ம வந்துட்டு சாப்பிட வேண்டியதான். நல்லா அகலமான எண்ணெய் சட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா ஒன்றோட ஒன்று மேலே இடிக்காத அளவுக்கு போடலாம். நம்ம வீட்டில் வந்துட்டு ஏதோ வேகட்டும், பொறுமையாக வேகணும். அப்போ தான் அந்த உள்ளே வந்துட்டு அந்த வெங்காயம்லாம் நல்லா வெந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பொறுமையாக வேகட்டும், வேகமாக அடுப்பை வச்சிடாதீங்க. எனக்கு வந்து இந்த நீட் நீட்டாக அந்த மாவு இருக்குது பாருங்கள், அதுதான் ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடும்போது மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இப்போ எடுத்துடலாம். எடுத்துடலாம் வந்துடுங்க. எடுத்தாச்சு பாருங்கள், போண்டா போட்டாச்சுங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. பாருங்கள், எனக்கு இந்த இந்த தூள் தான் ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. ம் நல்லாயிருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு போண்டாவை எடுத்து உடச்சி பார்ப்போம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு டீ இல்லை காஃபியை வச்சுக்கிட்டு இந்த போண்டாவை ரெண்டு சாப்பிட்டு டீ குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.